தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, உங்கள் முழு மனதோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் கர்த்தரை சேவிக்க வேண்டும், சந்தோஷமாக சேவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. அமேத்சியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தார். அமர்த்தியா என்கிற ஒரு ராஜா கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக எல்லாவற்றையும் செம்மையாக அருமையாக செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அருமையா செய்யறவங்கள ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்களும் நானும் செய்கிற காரியங்களிலே முழு இருதயத்தோடு ஈடுபாடோடு செய்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் இன்று இந்த செய்தியின் மூலமாக உங்களையும் என்னையும் அழைக்கிறார். இந்த ராஜா பார்த்தீங்கன்னா அடுத்த வசனம் சொல்லுது, அவன் முழு மனதோடே அப்படி செய்யவில்லை. கர்த்தரின் பார்வைக்கு செவ்வையானதை செய்தார், ஆனால் முழு மனதோடு செய்யவில்லை. நாம கூட பார்ப்போம், எத்தனையோ வீடுகள்ல கணவன் மனைவி பேசிப்பாங்க, கொண்டுப்பாங்க, முழு மனதோடு ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாய் உண்மையாய் இருப்பதில்லை. நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் என்னோட வாழ்க்கையில, கணவனை விட்டு கருத்து வேறுபாடு நிமித்தமாக பிரிந்திருப்பார்கள். தன் உடல் இச்சைக்கு வேறு ஒரு மனிதரோடு தொடர்பில் இருப்பார்கள். ஏன்னா கணவர் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றாரு, செத்து போயிட்டா பென்ஷன் கிடைக்கும், பணம்லாம் கிடைக்கும், டிவோர்ஸ் பண்ண வேண்டாம், குழந்தைங்களுக்கு நாளைக்கு அப்பா யாருன்னு கேட்ட பிரச்சனை, நம்ம சுகத்திற்கு தனியாக ஒருத்தரை வச்சுக்கலாம். பையன் பிள்ளைகள் போன பிறகு அவர் வருவார்.
இப்படி முழு மனதோடு ஆண்டவரை சேவிக்கிறவர்கள் செய்வார்களா என்றால் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவர் உங்களையும் என்னையும் முழு மனதோடு நேசிக்கிறார். அப்படி முழு மனதோடு நேசிக்கிற ஆண்டவரை நாமும் முழு மனதோடு நேசித்து நாம் செய்கிற வேலைகளிலே, உதாரணமாக திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்கு உண்மையாய் முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் உண்மையாய் இருக்க வேண்டும். வேலை செய்கிறவங்க, வேலை செய்யும் முதலாளி இடத்துல சம்பளம் வாங்குறவங்க முழுமையாய் உண்மையாய் முழு இருதயத்தோடு வேலை செய்ய வேண்டும். அரசாங்கத்தில் இருக்கவங்க ஒரு காசு லஞ்சம் வாங்கக்கூடாது, தப்பு. பிசினஸ் பண்றவங்க உங்க லாபத்தை நீங்க எடுக்கலாம், தவிர ஏமாத்தி சம்பாதிக்க கூடாது. இவையெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காது, இயேசுவுக்கு பிடிக்காது. எனவே நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் முழு மனதோடு முழு இருதயத்தோடு பரிபூரணமாய் செய்து பாருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு, ஒரு மனிதன் இயேசுவை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, பிரதான கட்டளை எது, பிரதான நியமனம் எது, which is the greatest commandment என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் இயேசு, இது ரெண்டன் பைபிள், இயேசு சொன்ன வார்த்தை தெளிவாக சொல்கிறார். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, பாருங்க, தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடும், உன் ஆத்மா முழுமையா இருக்கணும், பாவம் செய்யக்கூடாது, பாவத்தை வெறுக்கணும், பாவத்தை கடிந்து கொள்ளணும், பரிசுத்தமா இருக்கணும். நீங்க மட்டுமில்ல, ஊழியக்காரங்க, ஊழியக்காரிங்க, குருக்கள், கன்னியர்கள் எல்லாருக்கும் சொந்தம். முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் பிரதான கட்டளை. உன் முழு மனதோடு உன் கணவனை, உன் முழு மனதோடு உன் எஜமானனை, உன் முழு மனதோடு உன் பிள்ளைகளை அன்பு கூறவில்லை என்றால் எப்படி நீ உன் முழு மனதோடு ஆண்டவரை அன்பு கூறுவாய்? இந்த பிரதான கட்டளைகள்ல நிறைய பேர் அவுட்டு. ஒரு ஊழியக்காரன்னா அவங்க ஊழியத்துல முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு இருக்கணும். இருக்கிறாங்களா? எனக்கு தெரியாது. குருக்கள் இருக்காங்களா? எனக்கு தெரியாது. கன்னியர் இருக்காங்களா? எனக்கு தெரியாது.
ஏன் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்னா, நான் அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை பார்ப்பது இல்லை. அவர்கள் பரிசுத்தவான்களா இருப்பார்களே ஆனால், கரங்களை வைத்து ஜெபிப்பார்களே ஆனால், அங்கு அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அவ்வாறு இன்றைக்கு குறைவாக நடக்கிறது. எனவே எனக்கு தெரியாது என்று பாலிஷா சொல்லிடுறேன். சங்கீதம் எண்பத்தி ஆறு பனிரெண்டு இவ்வாறு சொல்கிறது, என் தேவனாகிய ஆண்டவரே, சங்கீதக்காரர் அழகா சொல்றார், என் தேவனாகிய ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடு துதித்து உம் நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன். அவர் இதோ சண்டே மட்டும் படுத்துறேன், முழு இருதயத்தோடும் உம்மை துதித்து உங்களுடைய நாமத்தை சண்டே மட்டும் சொல்றேன், இல்லை சர்ச்சு நடக்கிறப்பெல்லாம் சொல்றேன்னு சொல்ல, டெய்லி டெய்லி என்றென்றைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நான் தேவனை மகிமைப்படுத்துவேன் என்று சங்கீதக்காரன் சங்கீதத்திலே சொல்லுகிறான். உபாகமம் புத்தகம் ஆறு ஐந்து, மார்க் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டு முப்பது இவ்வாறு தெளிவாக சொல்கிறது. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your strength. உன் தேவனாகிய கர்த்தரை அன்பு செய். எப்படி? உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும். எப்படி நாம ஒரு அறையில மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியலன்னா முழு பலத்தோடு போராடுறோமோ, அதே போன்று நீங்களும் நானும் முழு பலத்தோடு ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும், ஆண்டவரை வாழ்த்த வேண்டும், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய வேண்டியது தேவனுடைய கட்டளையாயிருக்கிறது. நீங்க செய்யறது எல்லாம் நடக்கும். எப்ப? ஆண்டவர்கிட்ட உண்மையா இருந்து ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் செய்யறது எல்லாம் நடக்கும். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், the book of First Chronicles chapter twenty eight verse nine இவ்வாறு சொல்கிறது, Worship and serve him with your whole heart and willing mind. கர்த்தரை சோத்தரிக்க வேண்டும், வணங்க வேண்டும், அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். உங்கள் முழு மனதோடு, உங்கள் முழு உள்ளத்தோடு, வித் வில்லிங் ஹார்ட்.
கண்டிப்பா நான் செய்வேன் அப்படின்னு. சிலர் மக்களுக்கு முன்பாக ஊழியம் செய்வார்கள். கோயிலில் பார்த்தீங்கன்னா, சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அப்படி கோயிலுக்கு முன்னால் போயிட்டு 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 வருவாங்க. அவங்க வில்லிங்காக பண்ணுறாங்கன்னா எனக்கு தெரியாது. ஹோல் ஹார்ட்டடாக பண்ணுறாங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா வில்லிங்காக ஹோல் ஹார்ட்டடாக பண்ணுறவங்களுக்கு இந்த வேதம் தெரியும், வேதத்தில் உள்ள புத்தகங்கள் தெரியும், வேதத்தில் உள்ள ஆண்டவரின் திருவசனங்கள் தெரியும். அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒன்னே ஒன்று தெரியும், அந்த ஊழியக்காரர் முன்னால் அப்படியே பின்னால் போய்கிட்டே அப்படியே பாவலா பண்ணிக்கிட்டு தங்க வயிற்ற கழுவ தெரியும். ரிட்டையர் ஆகிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அப்படியே போய் ஆலயத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தா அந்த ஊழியக்காரர், அந்த பாஸ்டர், அந்த ஃபாதர், இல்லை அந்த ஸ்கூலில் இருக்க பிரின்சிபல், அவங்க கண்ணில் தயவு கிடைக்கும், ஒரு அட்மிஷன் கிடைக்கும், ஒரு வேலை கிடைக்கும், ஏதாவது வேலையை செஞ்சுட்டு ஒரு காசு பார்த்துட்டு போயிடலாம். அவங்க பார்க்க நினைப்பது பணத்தை, பதவியை. மாறாக அருள்நாதர் இயேசு உங்களை அவரை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு அவ்வாறு பார்க்க துடிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தரிசனமாவார்.